ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விஸ்வகர்மா என்ற பெயர் எங்களை பகடைக்காய் ஆக்கும்.
எங்களை பகடைக்காய் ஆக்கும்.
எங்களை பகடைக்காய் ஆக்கும்.
எங்களை பகடைக்காய் ஆக்கும்.
ஆட்டத்தை மாட்டிட்டு.
ஜெய் விஸ்வகர்மா! ஜெய் விஸ்வகர்மா!
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
ஜெய் விஸ்வகர்மா.
ஜெய் விஸ்வகர்மா! ஜெய் விஸ்வகர்மா!
நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மௌனம். விஸ்வகர்மா.
வரலாறு தெரியாமல் பேசுகிறார்கள். ஆண்டாண்டு காலமாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இந்த விஸ்வகர்ம சமுதாயம் இயங்கி வருகிறது. 42 ஆக இருக்கிறது. சென்ட்ரல் லிஸ்டிலே 67 ஆக இருக்கிறது. அதை தெரியாமல் தவறுதலாக அவர் பேசியிருப்பது மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கி இருக்கிறது. இவர் மிக்க மகிழ்ச்சி என்று சொன்னால், தங்களால் தான் இந்தியாவில் இருக்கிற உங்களால் தான் ஒன்றுபட்டிருக்கிறது. எனவே உங்களால் ஐந்தொழில் செய்பவர்களும் ஒன்று கூடியிருக்கிறோம் கூர்ந்து எங்களுடைய இனத்தை ஏற்றுக்கொண்டு, இந்த இனம் விஸ்வகர்மா என்று சொன்னால் ஐந்து என்றுதான் பொருள். எனவே தங்களுடைய பேச்சினை
ஏ.கே. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
தொடரும், தமிழகம் முழுவதும் தொடரும், இந்தியா முழுவதும் தொடரும் என்று சொல்லி தாய் குலத்தை மலைத்து வந்து நிச்சயமாக பீடரை ஊடும் தெரிவித்துக் கொண்டு வரவேற்புக்கு நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி உரைய. Thank you.
எங்களது விஸ்வகர்மா இனமானது, ஜாதியானது ஐந்தொழிலாளர்களை கொண்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இனம். இந்த ஐந்தொழிலாளர்கள் தான் விஸ்வகர்மா. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மத்திய மாநில அரசாங்கங்கள் ஜாதிய பட்டியலில் எங்களது இனத்தை விஸ்வகர்மா, இந்த ஐந்து தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா ஜாதி என்று எங்களை அடையாளப்படுத்தி தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பாரம்பரியமாக நாங்கள் தொழில் செய்து வருகின்றோம். இந்த ஐந்து தொழிலாளர்களை, இந்த இனத்தை குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக மக்கள் மத்தியில் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த 11/9/2024ஆம் தேதி கோயம்புத்தூர் கொடிசியா வளாகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பொதுவெளியில் 18 தொழில் செய்பவர்கள், அதில் சலவை தொழிலாளர்கள், முடி திருத்தும் தொழிலாளர்கள், அப்படி 18 தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணமாக எங்கள் இனத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக, இழிவுபடுத்தும் விதமாக, எங்களை புறம் தள்ளும் விதமாக ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். இந்த பேட்டியானது எங்கள் இனத்திற்கு மிகுந்த வருத்தத்தையும் ஒரு மிகப்பெரிய இழிவையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது, எங்களுக்கு ரணமாக இருக்கின்றது. ஆகையால் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதற்கு மறுப்பு தெரிவித்து விளக்கம் கொடுத்து, விஸ்வகர்மா இது திட்டத்தின் பேர் மட்டும்தான் விஸ்வகர்மாவே ஒழிய 18 தொழில் செய்பவர்கள் விஸ்வகர்மா அல்ல, 5 தொழில் செய்பவர்களே விஸ்வகர்மா இனத்தை சார்ந்தவர்கள் என்று நீங்கள் ஒரு மறுப்பு விளக்கம் கொடுத்தாக வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்கனவே தவறான விளக்கத்தை திரும்ப பெற வேண்டும். இது எங்கள் ஒட்டுமொத்த இனத்தின் மக்களின் சார்பாக, அவர்கள் சார்பாக நாங்கள் இன்று உங்கள் முன்பாக, மக்கள் முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆர்ஜி மகேஸ்வரன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்றது. பொருளாளர் ஆர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் மாநில பொருளாளர், மாநில தலைவர் ஐயப்பன் அவர்கள், வழக்கறிஞர் திருமுருகன்.